அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா அயோத்தியாபட்டினம் சரௌண்டிங்கில் 50 to 60 லட்ச ரூபாக்குள்ள பட்ஜெட்டில் நிறைய பேர் வீடு கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காக நம்ம வந்து அந்த வீட்டு மனையை வந்து நம்ம காமிச்சிட்டு இருக்கோங்க. இந்த இடம் வந்து வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK வீடுங்க. கிழக்கு பார்த்த வீடு. 870 சதுரடி அடிநிலத்தில் 1250 சதுரடி அளவில் பில்டிங் ஏரியாவோட இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. போர் இருக்குங்க. EB connection எடுத்தாச்சு. உடனடியாக குடியேறதுக்கு தேவையான ரெடி டு ஆக்குபை அப்படிங்கிற கண்டிஷனில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் உள்ளே வந்தோடனே ஹாலுங்க. ஹாலுக்கு ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு சாமி ரூமும் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் வந்துடும். மாஸ்டர் பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வந்துருங்க. ஃபுல்லாக வந்து யூபிவிசியில் விண்டோ எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஏசி செட்டப் எல்லாமே இருக்குது. நீங்கள் உடனடியாக வந்து ஏசி மாட்டினாலும் மாட்டிக்கலாம். அடுத்து நீங்கள் ஹால்லேருந்து அப்படியே பின்னாடி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கிச்சன் வந்துருங்க. கிச்சனில் வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே பண்ணி ரொம்பவே நீட்டாக இருக்கும். கீழே வந்து லேண்ட் ஏரியா 870 சதுரடி மொத்தமாக அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வந்து கிச்சனை நம்ம வந்து பார்க்குறோம். கிச்சனில் வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க் வேணும்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நமக்கு ஒரு பெட்ரூம் இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் சைஸ் தான். நீங்கள் வெளியே வந்து ஸ்டெப்ஸ் மூலமாக நீங்கள் வந்து போகணுங்க. கீழே வந்து ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாத்ரூம் வந்துடும். இந்த வீட்டினோட வேற ஏதாவது தகவல் வேணும், இந்த வீட்டை நேரில் பார்வையிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் நேரடியாக கூப்பிட்டு போய் ஓனர்ட்டே உட்கார வைக்கிறோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா விலையை பேசி ஃபைனல் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாங்க. நல்லா குடியிருப்பு இருக்க ஏரியா, லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டுங்க. நீங்கள் லோன் வேணும் அப்படின்னாலுமே லோனுமே பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்க மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இது வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்வையிட முடியும். நன்றி, வணக்கம்.